நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 41. மார்த்தா மற்றும் வேறு இரண்டு காவலாளிகளுடன் லெங்டனும் சியானாவும் அந்த வீடியோ கட்டுப்பாட்டு அறைக்குள் நுழைந்தபோது லெங்டனின் தலையில் போடப்பட்டிருந்த தையல்களில் மீண்டும் வலி பின்னி எடுத்தது. அந்த நெருக்கடியான இடம் கம்ப்யூட்டர் ஹார்ட் டிரைவ்கள் மற்றும் மானிட்டர்களை கொண்டிருந்த நீட்டிக்கப்பட்ட அலுவலக அறையை போன்றே இருந்தது. உள்ளே இருந்த காற்று இறுகி போய் வெப்பமாக சிகரெட் வாடை வீசியது. தன்னை சுற்றியிருந்த சுவர்கள் சட்டென்று மூடிக்கொண்டதை போல் லெங்டன் உணர்ந்தார். வீடியோ மானிட்டருக்கு முன்பாக இருந்த இருக்கையில் மார்த்தா அமர்ந்து கொண்டாள். ஏற்கனவே பிளேபேக் முறையில் இருந்த அந்த மானிட்டரில் கதவின் மேல் பக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்ட புள்ளி புள்ளியான கருப்பு வெள்ளை நிறத்தில் பக்கவாட்டு வழி காணப்பட்டது. திரையில் தெரிந்த நேரப்படி அந்த காட்சி முதல் நாள் காலை நேரத்தில் எடுக்கப்பட்டது. அதாவது அப்போதைக்கு 24 மணி நேரம் முன்பாக என்பதை காட்டியது. அது சரியாக அந்த அருங்காட்சியகம் திறக்கப்படுவதற்கு சற்று முன்பாகவும் லெங்டனும் இல் டுவோமினாவும் வந்து சேர்ந்த அன்றைய மாலை நேரத்திற்கு மிக முன்பாகவும் இருந்தது. அந்த காவலாளி வீடியோவை வேக வேகமாக ஓட்டினான். ஆன்டிடோவிற்குள் சுற்றுலாவாசிகள் வெள்ளமென வேகமாக நிரம்புவதையும் அவசர அவசரமாக சென்று கொண்டிருப்பதையும் லெங்டன் பார்த்தார். இந்த கோணத்தில் இருந்து பார்க்கையில் அந்த முகமூடி கண்ணுக்கு புலப்படவில்லை. ஆனால் மாறி மாறி காட்சி அறையின் உள்ளே பார்க்கின்ற, அங்கிருந்து செல்லும் முன்னர் புகைப்படம் எடுத்துக்கொள்கின்ற சுற்றுலாவாசிகள் ஒரு கணம் நின்று செல்வது அந்த காட்சியில் தெளிவாக தெரிந்தது. கொஞ்சம் வேகமாக காவல்துறை தங்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்ட லெங்டன் அப்படித்தான் நினைத்து கொண்டார். அவரும் சியானாவும் அவர்களிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிடலாம். ஆனால் அவர்களும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டியிருந்தது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோ பதிவுதான் பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வீடியோ பிளேபேக் தொடர்ந்தது. இப்பொழுது இன்னும் வேகம் எடுத்தது. மதியத்திற்கு பிந்தைய நிழல்கள் அந்த அறைகளில் தென்படத் தொடங்கின. கூட்டத்தின் அடர்த்தி மெலிந்து போக தொடங்கும் வரை உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டிருந்த சுற்றுலாவாசிகள் கூட்டம் இறுதியில் முழுவதுமாக காணாமல் போனது. நேரம் அப்பொழுது மாலை 5 மணியை கடந்து கொண்டிருந்த போது அந்த அருங்காட்சியக விளக்குகள் அணைத்து எல்லாம் அமைதியானது.
5 மணி, அருங்காட்சியகம் மூடும் நேரம். வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துங்கள் என்று உத்தரவிட்ட மார்த்தா தன்னுடைய இருக்கையில் முன்னோக்கி குனிந்தபடி திரையையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். காவலாளி அந்த வீடியோவின் வேகத்தை இன்னும் அதிகமாக்கினான். நேர குறியீடு வேகம் எடுத்துச் சென்றது. அப்பொழுது திடீரென்று இரவு 10 மணி ஆகியிருக்கையில் அந்த அருங்காட்சியக விளக்குகள் எரியத் தொடங்கின. காவலாளி அந்த வீடியோவை அதன் இயல்பாக வேகத்திற்கு கொண்டு வந்தான். ஒரு கணம் கழித்து கர்ப்பிணி வடிவத்தில் இருந்த பிரபலமான மார்த்தா ஆல்வெரஸ் காட்சிக்கு தெரிந்தார். அவரை தொடர்ந்து தன்னுடைய பிரபலமான ஹாரிஸ் ட்வீட் ஜெம்பர்லி ஜாக்கெட்டும் தனக்கே உரித்தான கார்டவன் ஷூவும் அணிந்திருந்த லெங்டன் உள்ளே நுழைந்தார். அவர் நடக்கையில் தன்னுடைய மிக்கி மவுஸ் கடிகாரம் சட்டை கைப்பகுதியில் இருந்து வெளியே நீட்டிக்கொண்டிருப்பதையும் அவரால் பார்க்க முடிந்தது. இதோ நான் சுடப்படுவதற்கு முன்னர் தனக்கு முற்றிலும் எந்த நினைவுமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் செய்து கொண்டிருப்பதை பார்க்கையில் லெங்டனுக்கு மிகவும் அசௌகரியமாக இருந்தது. நேற்றிரவு நான் இங்கேதான் இருந்திருக்கிறேனா? அந்த மரண முகமூடியை தேடித்தான் வந்திருக்கிறேனா? ஏதோ ஒரு வகையில் அப்போதைக்கும் இப்போதைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அவர் தன்னுடைய ஆடையை, தன்னுடைய மிக்கி மவுஸ் வாட்சை, தன்னுடைய 2 நாள் வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார். அந்த வீடியோ தொடர்ந்து ஓடியது. நன்றாக பார்ப்பதற்காக சியானாவும் அவரும் மார்த்தாவிற்கு அருகாமையில் சென்றனர். சத்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்த அந்த வீடியோவில் தோன்றிய லெங்டனும் மார்த்தாவும் அந்த காட்சி அறைக்கு வந்து அந்த முகமூடிக்கு முகமுன் கூறினர். அவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய நிழல் போல் கருத்திருந்த உருவம் கதவு வழியில் தோன்றியது. பயங்கரமாக பருத்திருந்த அந்த மனிதன் அந்த காட்சிக்குள் நுழைந்தான். மஞ்சள் நிற உடையணிந்த கையில் பெட்டி ஒன்றை வைத்திருந்த அவன் அந்த கதவில் நுழைய மிகவும் சிரமப்பட்டான். அவனுடைய பருத்த உருவத்திற்கு முன்னால் கர்ப்பிணியான மார்த்தாவே ஒல்லியாகத்தான் தெரிந்தாள். லெங்டன் அந்த மனிதனை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். இக்னேஷியோ. அது இக்னேஷியோ புசோனி. லெங்டன் சியானாவின் காதுகளில் முணுமுணுத்தார். மியூசியோ டெல் ஒபோரா டெல் டுவோமாவின் இயக்குனர். சில வருடங்களாக அவருடன் எனக்கு பழக்கம் இருந்தது. ஆனால் அவரை இல் டுவோமினோ என்று அழைப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை.
பொருத்தமான பதவிதான், சியானா சட்டென்று பதில் கூறினாள். கடந்த காலங்களில் இல் டுவோமா சம்பந்தப்பட்ட கலைப்பொருள்கள் மற்றும் வரலாறு குறித்த விஷயங்களுக்காக லெங்டன் இக்னோஷியாவுடன் ஆலோசனை செய்திருக்கிறார். இந்த தேவாலயத்திற்கு தான் அவர் பொறுப்பு. ஆனால் பாலசோ வேஷியோவிற்கு வருகை தந்திருக்கும் இக்னோஷியாவுக்கு அதற்கு வெளியிலும் செல்வாக்கு இருப்பது தெரிந்தது. மேலும் புளோரண்டைன் கலை உலகத்தில் இக்னோஷியா புசோனி ஒரு செல்வாக்கு வாய்ந்தவர் என்பதற்கும் மேலாக அவர் தாந்தே மீது ஈடுபாடு கொண்டவராகவும் ஒரு அறிஞராகவும் திகழ்ந்திருக்கிறார். தாந்தேயின் மரண முகமூடி குறித்த தர்க்க ரீதியான ஒரு தகவல் களஞ்சியம் அவர். லெங்டன் மீண்டும் அந்த வீடியோவில் தன்னுடைய கவனத்தை திருப்பிய போது அந்த பக்கவாட்டு வழியின் பின்பக்க சுவற்றை பார்த்தபடி மார்த்தா பொறுமையுடன் காத்திருக்க, லெங்டனும் இக்னேஷியாவும் அந்த முகமூடியை நன்றாக பார்க்கும் வகையில் தூண்களின் மீது நிமிர்ந்து நின்று கொண்டிருப்பதையும் காண முடிந்தது. அவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சியையும் விவாதத்தையும் தொடர்ந்து கொண்டிருந்த போது நேரம் கடந்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு பின்னால் இருந்த மார்த்தாவோ தன்னுடைய கடிகாரத்தில் நேரத்தை சரிபார்த்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. அந்த வீடியோவில் ஆடியோவும் இருந்திருக்கலாம் என்று லெங்டன் விரும்பினார். இக்னேஷியாவும் நானும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? நாங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? அச்சமயத்தில் திரையில் தெரிந்த லெங்டன் அந்த தூண்களை நோக்கி சென்று நேராக அந்த காட்சி அறையை நோக்கி குனிந்தார். அவருடைய முகம் அந்த கண்ணாடிக்கு சில அங்குலங்களே தள்ளி இருந்தன. உடனடியாக அதில் குறுக்கிட்ட மார்த்தா அவரை கண்டித்ததால் மன்னிப்பு கோரும் வகையில் லெங்டன் பின்வாங்கினார். நான் கடுமையாக நடந்து கொண்டமைக்காக என்னை மன்னிக்க வேண்டும் என்று தன்னுடைய தோள்பட்டை வழியாக பின்னால் பார்த்தபடியே மார்த்தா கூறினாள். ஆனால் நான் சொன்னது போல் அந்த காட்சி அறை தொன்மையானது என்பதுடன் எளிதில் உடைந்துவிடக்கூடியது. வருகை தரும் மக்களை தூண்களுக்கு பின்னாலேயே நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அந்த முகமூடியின் சொந்தக்காரர் எங்களிடம் வலியுறுத்தி கூறியிருக்கிறார். அவர் அருகில் இல்லாமல் எங்களுடைய அலுவலர் யாரும் அந்த அறையை திறக்க அனுமதி இல்லை. அந்த வார்த்தைகள் மனதில் பதிய ஒரு கணமானது. முகமூடிக்கு சொந்தக்காரரா? அந்த முகமுடி அருங்காட்சியகத்திற்கு சொந்தமானது என்றுதான் லெங்டன் நினைத்திருந்தார். அதே அளவுக்கு ஆச்சரியப்பட்ட சியானாவும் உடனடியாக கேட்டாள், அப்படியென்றால் அந்த முகமுடி அருங்காட்சியகத்திற்கு சொந்தமானதில்லையா? அதற்கு தலையை குலுக்கிய மார்த்தாவின் கண்கள் இப்பொழுது அந்த திரையிலேயே நிலைத்திருந்தன. ஒரு பணக்கார நல விரும்பி எங்களுடைய சேகரிப்பில் இருந்து அந்த தாந்தையின் மரண முகமுடியை வாங்க விரும்பினார். ஆனால் அதை வாங்கிய பின்னர் இங்கேயே நிரந்தர காட்சிக்கு வைத்து விட்டார். அவர் எங்களுக்கு கொஞ்சம் சொத்தையும் எழுதி வைத்தார். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டோம். கொஞ்சம் பொறுங்கள் என்றாள் சியானா. இந்த முகமுடிக்கு பணமும் கொடுத்துவிட்டு அதை உங்களிடமே வைத்துக் கொள்ள விட்டாரா?
இது வழக்கமான ஏற்பாடுதான் என்றார் லெங்டன். அறக்கொடையாக வாங்குவது. தருகின்ற பரிசை அறக்கொடை என்று பதிவு செய்யாமலேயே அருங்காட்சியகங்களுக்கு தானம் வழங்குகின்றவர்கள் செய்கின்ற வழக்கமான முறைதான் இது. அந்த கொடையாளர் வழக்கத்திற்கு மாறான மனிதர் என்றாள் மார்த்தா. தாந்தே குறித்த நேர்மையான அறிஞர். இன்னும் எப்படி சொல்வதென்றால் அவர் ஒரு வெறியர். யார் அவர் என்று கேட்ட சியானாவின் வழக்கமான தொனியில் கொஞ்சம் அவசரமும் கலந்திருந்தது. யாரா? அப்பொழுதும் திரையையே பார்த்து கொண்டிருந்த மார்த்தா புருவத்தை உயர்த்தியபடி கேட்டாள். அவரை பற்றி சமீபத்தில் செய்திகளை நீங்கள் படித்திருக்கலாமே. அவர் சுவிஸ் நாட்டு பில்லினர் பெட்ரன் ஜாப்ரிஸ்ட். லெங்டனுக்கு அந்த பெயர் பிரபலமானதாக தெரியவில்லை. ஆனால் லெங்டனின் கையை பற்றி வேகமாக இழுத்த சியானா ஏதோ ஒரு பேயை பார்த்துவிட்டது போல காணப்பட்டாள். ஓ, ஆமாம் என்று தயங்கியபடியே கூறிய சியானாவின் முகம் வெளிரி போயிருந்தது. பெட்ரன் ஜாப்ரிஸ்ட் புகழ்பெற்ற உயிர்ம வேதியியலாளர். இளம் வயதிலேயே பல்வேறு உயிரியல் காப்புரிமைகளுக்கு பெரும் செல்வம் ஈட்டியவர். சற்று இடைவேளை விட்ட அவள் எச்சிலை கூட்டி விழுங்கினாள். அவள் லெங்டனிடமிருந்து சாய்ந்து கொண்டே சொன்னாள், ஜாப்ரிஸ்ட் தான் ஜெர்ம் லைன் மேனிப்புலேஷன் என்ற துறைக்கான அடிப்படையை உருவாக்கியவர். ஜெர்ம் லைன் மேனிப்புலேஷன் என்பது பற்றி லெங்டனுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அதற்கு ஏதோ அச்சுறுத்தும் தொனி இருந்தது. குறிப்பாக கொள்ளை நோய்கள் மற்றும் மரணத்துடன் சம்பந்தப்பட்ட சமீபத்திய பிம்பங்கள் தெரியத் தொடங்கியிருப்பதில் இருந்து அவருக்கு அப்படித்தான் தோன்றியது. சியானா மருத்துவத்துறையில் நன்றாக படித்தவள் என்பதால் ஜாப்ரிஸ்ட் பற்றி அவளுக்கு நன்றாக தெரிந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இருவரும் சிறுவயதிலேயே மேதைகளாக விளங்கியதும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று லெங்டன் நினைத்தார். இவர்கள் இருவருமே ஒருவரை ஒருவர் தெரிந்தவர்களா? எனக்கு ஜாப்ரிஸ்ட் பற்றி சில வருடங்களுக்கு முன்னர் தான் தெரியும், சியானா விளக்கினாள். மக்கள் தொகை பெருக்கம் பற்றி ஊடகத்தில் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்திய பிரகடனங்களை அவர்தான் செய்திருக்கிறார். சற்று இடைவேளை விட்ட அவள் முகம் பளபளத்தது. உலக மக்கள் தொகை இறுதி நாள் சமன்பாட்டை முன்வைத்தவர் ஜாப்ரிஸ்ட் தான். நீ சொல்வது புரியவில்லையே. அடிப்படையில் இது கணித முறையில் அறியப்படுகின்ற விஷயம். அதாவது பூமியில் மக்கள் தொகை பெருகிக் கொண்டிருக்கிறது.
மக்கள் நீண்ட ஆயுளை வாழ்கிறார்கள். அதனால் நம்முடைய இயற்கை வளங்கள் தீர்ந்து கொண்டிருக்கின்றன. சமூகத்தில் உலகளவிய சிதைவு ஏற்படாமல் இப்போதைய நிலையே நீடிக்குமானால் இந்த நிலை எந்த மாற்றமும் இல்லாமல் நீடித்துக் கொண்டே இருக்கும் என அந்த சமன்பாடு முன் யூகித்து கூறுகிறது. ஏதேனும் வகையில் பேரழிவை சந்திக்காவிட்டால் மனிதகுலம் மற்றொரு நூற்றாண்டை கூட தாண்டாது என்று ஜாப்ரிஸ்ட் பட்டவர்த்தனமாக அறிவித்தார். ஆழ்ந்து பெருமூச்சு விட்ட சியானா லெங்டனின் கண்களையே பார்த்து கொண்டிருந்தாள். உண்மையில் ஐரோப்பாவில் நடந்ததிலேயே மிக சிறந்த விஷயம் என்னவென்றால் அது பிளாக் டெத் தான் என்று ஜாப்ரிஸ்ட் ஒருமுறை குறிப்பிட்டிருக்கிறார். லெங்டன் அதிர்ச்சியுடன் அவளை உற்று பார்த்தார். அவருடைய கழுத்து முடி குத்திட்டு நின்றது. மீண்டும் அவருடைய மனதில் அந்த கொள்ளை நோய் முகமூடி வந்துவிட்டு சென்றது. தற்போது அழிவை ஏற்படுத்தும் கொள்ளை நோயுடன் அவர் சம்பந்தப்பட்டிருக்கும் அப்போதைய குழப்பத்தை தவிர்க்கவே அவர் காலையிலிருந்து முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதை மனதில் இருந்து நீக்குவதுதான் மிக மிக சிக்கலாகிக் கொண்டே சென்றது. பிளாக் டெத் ஐரோப்பாவில் நிகழ்ந்தவற்றிலேயே மிகவும் நல்ல விஷயம் என்று பெர்ட்ரண்ட் ஜாப்ரிஸ்ட் சொல்லியிருப்பது நிச்சயம் அச்சுறுத்தக்கூடியதுதான். ஆனாலும் 1300களில் ஏற்பட்ட அந்த மாபெரும் பேரழிவால் கிடைத்த நீண்ட கால சமூக பொருளாதார பலன்கள் பற்றி நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருப்பதையும் லெங்டன் அறிவார். அந்த கொள்ளை நோய்க்கு முன்னர் மிகுந்த மக்கள் தொகை, பஞ்சம் மற்றும் பொருளாதார சிரமங்கள் ஆகியவைதான் இருண்ட யூகங்களாக குறிப்பிடுவையாக இருந்தன. பயங்கரமானதாக இருந்தாலும் சட்டென்று தோன்றிய அந்த பிளாக் டெத் பயன்மிக்க வகையில் மனித குலத்தின் அடர்த்தியை குறைத்தது. அத்துடன் அபரிதமான உணவு மற்றும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்தது. பல வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றுப்படி இது மறுமலர்ச்சியை கொண்டு வந்த பிரதான தூண்டிலி என்றே குறிப்பிடப்படுகிறது. தாந்தேயின் திருத்தி அமைக்கப்பட்ட நரகத்தின் வரைபடத்தை கொண்டிருந்த குழாயில் உயிர்ம அபாய குறியீடு இருந்ததை லெங்டன் நினைத்து பார்த்தபோது ஒரு சில்லிட்ட உணர்வு அவரை தாக்கியது. அந்த அச்சுறுத்தும் சிறிய ப்ராஜெக்டர் யாரோ ஒருவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த யாரோ ஒருவர் தாந்தே விரும்பியும் உயிர்ம வேதியியலாளருமான பெர்ட்ரண்ட் ஜாப்ரிஸ்டாக இருக்கலாம் என்பது இப்பொழுது தர்க்க ரீதியாக சரியாக தெரிகிறது. ஜெனட்டிக் ஜெர்ம்லைன் மேனிப்புலேஷனின் தந்தை.
புதிர் துண்டுகள் அவற்றிற்கே உரிய இடத்தில் பொருந்துவதை லெங்டனால் உணர முடிந்தது. வருத்தம் என்னவென்றால் கவனத்திற்கு வரும் காட்சி அச்சுறுத்தலை அதிகரித்துக் கொண்டே செல்வதுதான். இந்த பகுதியை வேகமாக ஓட்டுங்கள் என்று காவலாளிக்கு உத்தரவிட்ட மார்த்தாவின் குரல் லெங்டனும் இக்னேஷியோ புசோனியும் அந்த முகமூடியை ஆராயும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஒலித்தது. இதன் மூலம் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்து அதை திருடியது யார் என்பதை அவளால் கண்டுபிடிக்க முடியும். வேகமாக ஓட்டும் பட்டனை காவலாளி அழுத்தினான். நேரம் குறியீடும் வேகம் எடுத்தது. 3 நிமிடங்கள், 6 நிமிடங்கள், 8 நிமிடங்கள். திரையில் மார்த்தா அவர்களுக்கு பின்னே நிற்கிறாள். தான் நிற்கும் இடத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கும் அவள் தன்னுடைய கடிகாரத்தை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்கிறாள். நாங்கள் ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருந்ததற்கு மன்னிக்க வேண்டும் என்றார் லெங்டன். நீங்கள் அசௌகரியமாக காணப்படுகிறீர்கள். என்னுடைய தவறுதான் என்றாள் மார்த்தா. காவலாளிகளை விட்டுவிட்டு வீட்டுக்கு செல்லுமாறு நீங்கள் இருவருமே சொன்னீர்கள். ஆனால் அது நன்றாக இருக்காதென்று நான் தான் நினைத்து விட்டேன். சட்டென்று திரையில் மார்த்தாவை காணவில்லை. காவலாளி அந்த வீடியோவை இயல்பான வேகத்திற்கு கொண்டு வந்தான். பரவாயில்லை, நான் ரெஸ்ட் ரூமிற்கு சென்றது நினைவிருக்கிறது என்றாள் மார்த்தா. அதை ஆமோதித்த காவலாளி மீண்டும் அந்த வேகப்பட்டனை நோக்கி கையை நீட்டிய போது மார்த்தா அவன் கைகளை பிடித்துக் கொண்டாள். பொறு. தன்னுடைய தலையை அங்கும் இங்கும் ஆட்டிய அவள் மானிட்டரையே குழப்பத்துடன் பார்த்தாள். லெங்டனும் அதை பார்த்தார். இங்கே என்ன நடக்கிறது? திரையில் தன்னுடைய ட்வீட் கோட் பாக்கெட்டிற்குள் கையை விட்ட லெங்டன் ஒரு ஜோடி சர்ஜிக்கல் கையுறைகளை வெளியில் எடுத்து அதில் தன்னுடைய கைகளை நுழைத்துக் கொண்டிருந்தார். அதே நேரம் லெங்டனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த இல் டுவோமினோ சற்று முன்னர் மார்த்தா ரெஸ்ட் ரூமை நோக்கிச் சென்ற வழியையே உற்று பார்த்தபடி அந்த கூடத்தில் நின்று கொண்டிருந்தார். அந்த பருத்த மனிதர் லெங்டனை நோக்கி தலையை ஆட்டி வாய்ப்பு கிடைத்துவிட்டதென்று சைகை காட்டினார். நாங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அந்த வீடியோவில் கையுறை அணிந்த தன்னுடைய கைகள் அந்த அறையின் முனையை பிடிப்பதையும் பின்னர் மிக மென்மையாக அந்த கீழ் நகரும் வரை அதை பிடித்து இழுத்தபோது அந்த கதவு மெல்ல திறந்தது. தாந்தேயின் மரண முகமுடியை காட்டியதையும் லெங்டன் பார்த்தார். மார்த்தா ஆல்வெரஸ் அப்படியே தன்னுடைய மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டு முகத்தில் கைகளை வைத்துக் கொண்டாள். மார்த்தாவின் திகிலை பகிர்ந்து கொள்வதைப் போல் தான் அந்த அறைக்குள் நுழைந்து இரண்டு கைகளாலும் தாந்தேயின் மரண முகமுடியை பற்றி அதை எடுப்பதை லெங்டனும் கூட சற்றும் நம்பிக்கை என்று பார்த்து கொண்டிருந்தார்.
என்னை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்றபடி படார் என்று எழுந்த மார்த்தா தன்னுடைய கால்களை ஊன்றி சுழன்று திரும்பி லெங்டனை முறைத்து பார்த்தாள். என்ன செய்தீர்கள்? ஏன் இப்படி செய்தீர்கள்? லெங்டன் பதில் கூறும் முன்னரே அந்த காவலாளிகளில் ஒருவன் ஒரு பிளாக் பிரேட்டா துப்பாக்கி எடுத்து லெங்டனின் மார்பை நோக்கி குறிவைத்தான். ஜீசஸ்! அந்த காவலாளி வைத்திருந்த துப்பாக்கி குழலையே உற்று பார்த்து கொண்டிருந்த லெங்டன் தன்னை சுற்றியுள்ள அந்த சின்ன அறை மெல்ல மூடப்படுவதையும் உணர்ந்தார். இப்பொழுது எழுந்து நின்ற மார்த்தா ஆல்வரஸ் தன்னுடைய முகத்தில் துரோகம் இழைக்கப்பட்டதற்கான அறிகுறியை காட்டியபடி அவரை முறைத்துக் கொண்டிருந்தார். அவளுக்கு பின்னால் இருந்த பாதுகாவல் மானிட்டரில் அந்த முகமுடியை பிடித்திருந்த லெங்டன் அதை விளக்குக்கு முன்னால் காட்டி ஆராய்ந்து கொண்டிருந்தார். அதை ஒரே ஒரு முறைதான் எடுத்தேன் என்று வலியுறுத்திய லெங்டன் அதுவே உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். நீங்கள் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் என்றும் இக்னேஷியோ உறுதியளித்தார். மார்த்தா எந்த பதிலும் சொல்லவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மார்த்தா லெங்டன் தன்னிடம் ஏன் பொய் சொன்னார் என்பதை கற்பனை செய்து பார்க்க முயற்சித்தாள். அந்த வீடியோ எதை காட்டப் போகிறது என்று தெரிந்தும் லெங்டன் ஏன் தனக்கருகில் அமைதியாக நின்று கொண்டிருந்தார் என்றும் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. நான் அந்த அறையை திறந்தது பற்றி எனக்கு எதுவும் தெரியாதே. ராபர்ட், சியானா கிசுகிசுத்தாள். பாருங்கள், நீங்கள் எதையோ கண்டுபிடித்திருக்கிறீர்கள். அந்த காட்சியையே பார்த்து கொண்டிருந்த சியானா அந்த சிக்கலான சூழ்நிலையிலும் பதில்களை தேடுவதிலேயே கவனத்துடன் இருந்தாள். திரையில் அந்த முகமுடியை உயர்த்தி பிடித்திருந்த லெங்டன் அதனை விளக்கிற்கு நேராக வைத்து பார்த்தார். அந்த கலைப்பொருளின் பின்பக்கத்தில் அவருடைய ஆர்வத்தை தூண்டும் ஏதோ ஒன்றில்தான் லெங்டனின் கவனம் இருந்தது தெளிவாக தெரிந்தது. அந்த கேமரா கோணத்தில் இருந்து பார்க்கையில் ஒரு அரை நொடியில் அந்த உயர்த்தப்பட்ட முகமூடி லெங்டனின் முகத்தை மறைக்க தாந்தேயின் மரணித்த கண்கள் லெங்டனின் கண்களுக்கு நேராக இருந்தன. அவருக்கு அந்த அறிவிப்பு நினைவுக்கு வந்தது. மரணத்தின் கண்களுக்குத்தான் உண்மை புலப்படும். அவர் சில்லிட்டு போனார். அந்த முகமூடியின் பின்னால் தான் எதை தேடினோம் என்று லெங்டனுக்கு தெரியவில்லை. ஆனால் வீடியோவின் அந்த கணத்தில் தான் கண்டுபிடித்ததை இக்னேஷியோவிற்கு லெங்டன் சொல்கிறார். அது அந்த பருத்த மனிதருக்கு நினைவுக்கு வந்தது போல் அவர் தன்னுடைய மூக்கு கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டு மீண்டும் மீண்டும் பார்க்கிறார். தன்னுடைய தலையை குலுக்கத் தொடங்கிய அவர் ஒரு பதட்டமான நிலையில் அந்த பக்கவாட்டு அறையை நோக்கி திரும்புகிறார்.
சட்டென்று இருவரும் உற்று பார்க்க அந்த கூடத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. அது மார்த்தா ரெஸ்ட் ரூமில் இருந்து திரும்பி வருவதாக இருக்கலாம். அவசர அவசரமாக தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு பெரிய ஜிப்லாக் பையை எடுத்து லெங்டன் அந்த மரண முகமுடியை இக்னோஷியோவிடம் தரும் முன்னர் அதற்குள் மென்மையாக வைத்து தருகிறார். அதை பெற்றுக்கொண்ட இக்னேஷியோ தயக்கத்துடன் அதை தன்னுடைய பெட்டியில் வைத்துக் கொள்கிறார். அந்த பிரதான கண்ணாடி கதவை வெறுமையாக வைத்து சட்டென்று லெங்டன் மூட தாங்கள் திருடியதை மார்த்தா கண்டுபிடித்துவிடும் முன்னர் மார்த்தாவை எதிர்கொண்டு விடும் வகையில் அந்த கூடத்திற்குள் விரைப்பாக அடியெடுத்து வைத்து செல்கின்றார். இரண்டு காவலாளிகளும் இப்பொழுது லெங்டனை நோக்கி துப்பாக்கியை வைத்தபடி நின்றனர். அங்கும் இங்கும் நடந்த மார்த்தா ஓர் உதவிக்காக மேசையை பிடித்துக் கொண்டாள். எனக்கு புரியவே இல்லை என்று அவள் சீறினாள். நீங்களும் இக்னோஷியா புசோனியும் சேர்ந்து தாந்தே மரண முகமுடியை திருடிவிட்டீர்களா? இல்லை, லெங்டன் தன்னால் முடிந்தவரை மறுத்தார். அன்றைக்கு இரவு மட்டும் அந்த முகமுடியை எடுத்துக்கொள்ள அதன் உரிமையாளரின் அனுமதியை நாங்கள் பெற்றிருந்தோம். உரிமையாளரிடமிருந்து அனுமதியா? அவள் கேள்வி எழுப்ப, பெட்ரன் ஜாப்ரிஸ்டிடம் இருந்தா? ஆமாம், திரு ஜாப்ரிஸ்டிடம்தான். அதன் பின்பக்கத்தில் இருந்த சில குறியீடுகளை ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு அனுமதி அளித்திருந்தார். நேற்று மதியம்தான் நாங்கள் அவரை சந்தித்தோம். மார்த்தாவின் கண்கள் கூர்மையடைந்தன. புரொஃபசர், நேற்று மதியம் நீங்கள் பெட்ரன் ஜாப்ரிஸ்டை சந்திக்கவில்லை என்று என்னால் மிக உறுதியாக சொல்ல முடியும். நாங்கள் நிச்சயம் சந்தித்தோமே. சியானா அதை மறுப்பது போல் லெங்டனின் கையை பிடித்தாள். ராபர்ட், அவள் வருத்தத்துடன் பெருமூச்சு விட்டாள். 6 நாட்களுக்கு முன்னர் இங்கிருந்து 6 கட்டிடங்கள் தள்ளியிருக்கும் பாடியா கோபுரத்தின் உச்சியிலிருந்து விழுந்து பெட்ரன் ஜாப்ரிஸ் தற்கொலை செய்து கொண்டார்.